வணக்கம். உதகை கக்குச்சியில் அதிவேகமாக வந்த கார் மோதி சாலையில் நின்றிருந்த மூன்று பெண்கள் படுகாயம். அதன் CCTV காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள கக்குச்சி பகுதியில் சாலையில் நின்று கொண்டிருந்த மூன்று பெண்கள் மீது கட்டுப்பாட்டை இழந்து அதிவேகமாக கார் ஒன்று மோதிய துயரச் சம்பவம் நேற்று மாலை நேரத்தில் நிகழ்ந்தது. இந்த கார் மோதலில் மூன்று பெண்கள் காயமடைந்து கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு உடனடியாக உதகை போலீசார் விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். கார் ஓட்டுநரிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் வாகன ஓட்டத்தில் கவனக்குறைவு, வேக எல்லை மீறல் என்ற கோணத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.